நித்யானந்தம். தைப்பூசம் என்பது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக புனிதமான நாளாகும். தை மாதத்தில் பூசம் நட்சத்திரம் வரும் நாளே தைப்பூசம். பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்கள், சுவாமிஜி அவர்கள் தைப்பூசத்தின் ஆன்மீக அர்த்தத்தை மிக எளிமையாக விளக்கியுள்ளார்கள். தைப்பூசம் என்பது உடலை தண்டிப்பது அல்ல, உள்ளே இருக்கும் அஞ்ஞானத்தை களைவது. முருகனின் வேல் ஞானம், தெளிவு, துணிவு கொண்டது. அந்த நாளில் ஞான சக்தி பூமியில் மிக வலுவாக இருக்கும். காவடி விரதம் எடுப்பவர்கள், அதாவது விரதம், விரதத்தினுடைய அர்த்தம் என்னவென்றால் உள் ஒழுக்கம். காவடி எடுப்பது பொறுப்பை மகிழ்வுடன் சுமத்தலாகும். வலி காண்பிக்க அல்ல, விழிப்புணர்வை வளர்க்கவே இந்த தைப்பூச திருநாளை கொண்டாடப்பட வேண்டும். ஏன் தைப்பூசம் மிக முக்கியமாக கருதப்படுகிறது? தைப்பூசம் அதாவது பயத்தை குறைக்கும், மனத்தெளிவு அதிகரிக்கும், உள்சக்தி எழும், பக்தி ஞானம் இரண்டும் ஒருங்கிணையும் நன்னாள் தைப்பூச நன்னாள். இன்னும் ஆழமாக பார்த்தால் தைப்பூசம் அதாவது முருகனின் ஞானத்தை உள்ளே அனுபவிக்கும் திருநாளாக மலர்கின்றது தான் இந்த தைப்பூச திருநாள்.